இந்த வார நாமினேஷன் பட்டியலில் யார் யார் இருக்க வாய்ப்பு இருக்குது, யார் யாருக்கு பாயாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது? போன வாரம் ரெண்டு வீக்ஸ்ன்னு சொன்னாங்க, ஆனால் ஒரே வீக்ஸ் தான் போயிருக்காங்க. அப்போ இந்த வாரம் ரெண்டு பேர் கண்டிப்பாக வீக்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்குல்ல. யார் யார் அந்த ரெண்டு பேர் பார்க்கலாமா? அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? பார்ப்போமா? இந்த வாரம் இப்போ முதல் ப்ரோமோல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்கிறாங்க. சரி, யார் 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 மேலே வன்மத்தோட இருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா நாமினேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. சௌந்தர்யா யார் நாமினேட் பண்ணுவாங்க? வார வாரம் முத்து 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 ஸ்ட்ராட்டஜி போறாரு, கீழே விழுகும் ஸ்ட்ராட்டஜி. முத்து அங்க வந்து ஒன்று போட்டு போயிடுறாரு. இதெல்லாம் இந்த வாரத்துக்கு இருக்காது. முத்து நாமினேஷன்ல வரமாட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் இந்த வாரத்துக்கு இருக்காது. டப்புன்னு ஜம்ப் அடிச்சு இவங்க எங்க போவாங்க தெரியுமா? இந்த வாரம் இவங்க கூட டச்சில் இல்லாத ஒரு ஆள், ரொம்ப சேஃபா ஒரு ஆள், கரெக்டாக கெஸ் பண்ணோம்னா எல்லாரும் அடிக்கக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னு பார்த்து ஒரு அடி அடிப்பாங்க. ஏன்னா தெரிஞ்சு அது அன்சிதாவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது ஆள் யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு? ஜெஃப்ரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் நான் அப்படி நினைக்கிறேன்னா, ஜெஃப்ரி அப்படின்ற ஒரு ஆள் இவங்களோட டீம்ல இருந்து இவங்களுடைய ஒரு இதுல இருந்து வெளியே போன ஒரு ஆள் அப்படின்றதுனாலையும் சில நேரங்களில் சௌந்தர்யாவோட உண்மைத்தன்மை வெளியே வர்றதுக்கு ஜெஃப்ரி காரணமா இருக்கார் அப்படின்றதுனாலையும். ரெண்டாவது அன்சிதா யார் யாரை பண்ணுவாங்க? அன்சிதா வந்து உண்மையில் முக்கியமா வந்து இந்த வாரம் அவங்களுடைய அந்த அந்த உண்மையான முகம் வெளியே வந்ததுக்கு காரணமாகிய ரெண்டு பெண்களை நாமினேட் பண்ண வாய்ப்பு இருக்கு, ஜாக்லின் அண்ட் மஞ்சரி. அன்சிதா அதே காரணத்தை சொல்லி தான் நாமினேட் பண்ணுவாங்க, வேற வழி இல்லை. ஏன்னா நேற்று விஜய் சேதுபதி முன்னாடி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க, இவங்க முன்னாடியும் கொடுத்தாங்க. ஸோ அதே அதே காரணத்தை சொல்லி தான் நாமினேட் பண்ண போறாங்கன்றதுல எந்த மாற்று கருத்து எனக்கு இல்லை. உங்களுக்கு ஏதாவது தோணுதுன்னா கமெண்ட்ல போட்டு விடுங்க. மூணாவது வந்து யாரா இருக்கும்? தீபக் வந்து யாரை பண்ணுவார்ன்றது நமக்கு தெரியல. பட் ஆனால் ஒரு ஆள் இருக்க வாய்ப்பு இருக்குது, ஜெஃப்ரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தீபக்கு ஏன் ஜெஃப்ரியை பண்ணுவார், என்ன காரணம்? போன வாரம் விளையாட்டில் பல இடங்களில் ஜெஃப்ரிக்கும் அவருக்குமான மோதல்கள், கருத்து மோதல்களாக இருக்கட்டும் கள மோதல்களாக இருக்கட்டும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதனால அது காரணமாக இருக்கும்னு தோணுது. விஷால் வந்து அன்சிதாவை நாமினேட் பண்ணிடுவார், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறம் வந்து அசினை நாமினேட் பண்ணிடுவாருன்னு எதிர்பார்ப்பீங்க. அங்கே தான் உடையும். அசினை பண்ண மாட்டார். அசின் கூட இருந்த பவித்ராவை பண்ண வாய்ப்பு இருக்கு. அசின் கூட சண்டை போட்டால் மஞ்சரியை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மனசுல வன்மத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல. சரி, ஜாக்லின் யாரை பண்ணுவாங்க? இந்த வாரம் ரொம்ப சேஃப் கேம் ஆடக்கூடிய ஜாக்லின் அன்சிதாவையும் பவித்ராவையும் பண்ணுவாங்க. முத்துக்குமரன் அதே மாதிரி அன்சிதாவையும் ராணவையும் பண்ணுவார். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வாரம் நம்மளுடைய பட்டியலில் வந்திருக்கக்கூடிய ஆட்களில் அன்சிதா, ஜெஃப்ரி, ஜாக்லின், ராணவ், விஷால், மஞ்சரி, பவித்ரா அப்படின்னு இருக்கக்கூடிய ஆட்களில் இரண்டு பேர் வெளியேறுவார்களே ஆனால் அதில் கன்ஃபார்மாக ஜெஃப்ரி காலி எனக்கு தெரிஞ்சு. ஓகே, ஜெஃப்ரி காலி, ரெண்டாவது ஆள் அன்சிதா காலி.